சினிமாவுல ரொம்ப லேட்டா ஜெயித்த காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? வடிவேலுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வளர்ந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுவாமிநாதன். நடிகர் சுவாமிநாதன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்தே தமிழ் சினிமாவுல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சுக்கிட்டு தான் வராரு. ஆனா இது நிறைய பேருக்கு தெரியாது. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன லொல்லு சபா நிகழ்ச்சியில தான் இவர் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கே முதல் முதலா அடையாளப்படுத்தப்படுறாரு. லொல்லு சபாக்கு அப்புறமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கு முன்னாடி இவர் நிறைய படத்துல நடிச்சிருக்காருன்னே யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறமா பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல நடிச்சாரு. அதுல இவர் பண்ண கேரக்டர் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அந்த டைம்ல நடிகர் வடிவேலுக்கு ரெட் கார்டு வேற கொடுத்தாங்களா? அவர் நடிக்காம இருந்த நேரத்துல சுவாமிநாதனுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. ஆக்சுவலா சுவாமிநாதன் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னா, ஒரு முழு படத்தையும் காமெடியால தனியா பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இவருக்கு பக்காவான டேலண்ட் இருக்கு. ரீசெண்டா மதகஜ ராஜா படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். அதுல சும்மா பீக்ல இருந்திருக்காரு. டேமிட் அப்படின்ற ஒரே ஒரு டைலாக் பேசி மொத்த ஆடியன்ஸையும் கவர்ந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது M S Bhaskar. M S பாஸ்கருக்கு ஆஸ்கர் கொடுங்கடா, அப்படிப்பட்ட மனுஷன்டா இவர் அப்படின்னு இப்பெல்லாம் எல்லாரும் இவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்தே இவர் தமிழ் சினிமால இருந்துட்டு தான் வராரு. அப்பெல்லாம் இவரை யாருமே கண்டுகிட்டது கிடையாது. ஒரு காமெடியனா மட்டும் இல்ல, ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா, குணச்சித்திர கதாபாத்திரம் பண்றதா எக்கச்சக்க டேலண்ட் இவர்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். எங்கள் அண்ணா படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல இவர் வந்திருந்தாலும் அந்த படம் இவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில இவர் ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆனாரு. பட் இப்ப சோசியல் மீடியாலாம் பயங்கரமா வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் இவரோட ஆக்டிங் அப்படியே ரீல்ஸ்ல கட் பண்ணி போட்டு மனுஷன் எவ்வளவு சூப்பரா நடிக்காருன்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தம்பி ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான மலபார் போலீஸ் அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவர் தமிழ் சினிமால அறிமுகமாயிருக்காரு. அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வடிவேல வச்சு நான் அழகப்பன் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாரு. பிரபு சாலமன் இயக்கத்துல வெளியான மைனா திரைப்படம் நடிகர் தம்பி ராமையாவுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. இந்த படத்துக்கு இவருக்கு தேசிய விருதும் கொடுத்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முனிஷ்காந்த். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம தமிழ் சினிமாவுல எப்படியாவது நடிக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய ஆசையோடையும் கனவோடையும் உள்ள வந்தவர் தான் முனிஷ்காந்த். எந்த வாய்ப்புமே கிடைக்காம ஷார்ட் பிலிம்ல நடிச்சிட்டு இருந்தாரு. பட் முண்டாசுப்பட்டி அப்படின்ற ஒரு படம் இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. ராமதாஸ் அப்படின்ற இவரோட பெயரை இந்த படத்துக்கு அப்புறமா தான் முனிஷ்காந்த் அப்படின்னே மாத்திக்கிட்டாரு. ஏன்னா இந்த படத்துல இவரோட கேரக்டரோட பெயர் முனிஷ்காந்த் தான். அதன் மூலமா தான் நமக்கு நல்ல ரீச் கிடைச்சிச்சு. சோ நம்மளோட பேரை அப்படியே மாத்திக்கலாம் அப்படின்னு மாத்திருக்காரு. இன்னைக்கு முனிஷ்காந்துக்கு டவுன்ஃபாலே கிடையாது. நிறைய படத்துல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஈவன் சொல்லணும் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் முனிஷ்காந்தை வச்சு தனி படம் எடுக்கணும்னு பிளான் பண்ணிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் சூப்பரான ஆர்டிஸ்ட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மயில்சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான தாவணி கனவுகள் அப்படின்ற படத்துல கூட்டத்துல ஒருத்தரா நடிச்சு நம்ம தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்கிறாரு இவர். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா சின்ன சின்ன கேரக்டர் நிறைய நடிச்சிருந்தாலும் பெருசா எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது. சினிமால போராடிக்கிட்டு தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் காலகட்டத்துல தனுஷ் கூட நடிச்ச தேவதையை கண்டேன், திருவிளையாடல் ஆரம்பம், இதெல்லாம் இவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா விவேக் கூட பட்டறையில சேர்ந்ததுக்கு அப்புறமா விவேக்கும் மயில்சாமியும் நிறைய படத்துல கமிட் ஆகி இந்த பேர் நல்லா இருக்கே அப்படின்னு விவேக்குக்கு எந்த அளவுக்கு பேர் கிடைச்சிச்சோ அதே அளவுக்கு மயில்சாமிக்கும் ஒரு நல்ல அடையாளம் கிடைச்சிச்சு.